இப்ப சோஷியல் மீடியால எதை பத்தி அதிகமா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். Twenty second Chennai International Film ஃபெஸ்டிவல்ல பத்தி தான். இந்த ஃபெஸ்டிவல்ல நமக்கு பிடிச்ச நடிகர்களுக்கெல்லாம் விருதுகள் கிடைச்சிருக்கா இல்லையான்னு பாத்துடலாமா? சென்னையில சர்வதேச திரைப்பட விழா வருஷா வருஷம் நடந்துட்டு இருக்கு. அந்த விதத்துல இந்த தடவை இருபத்தி ரெண்டாவது சென்னை சர்வதேச திரைப்பட விழா நடந்துச்சு. இந்த விழால சிறந்த திரைப்படம், சிறந்த நடிகர், நடிகை உள்பட மொத்தம் இருபத்தி ஆறு பிரிவுகள்ல விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த திரைப்படத்துக்கான விருது அமரன் திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கு. இந்த விருதை இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி மற்றும் தயாரிப்பாளர் மகேந்திரன் இவங்க ரெண்டு பேருமே ரிசீவ் பண்ணிருக்காங்க. இரண்டாவது சிறந்த திரைப்படமாக லப்பர் பந்து திரைப்படத்தை தெரிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்பெஷல் ஜூரி அவார்ட் ஜமா படத்துக்காக கிடைச்சிருக்கு. பெஸ்ட் என்டர்டெய்னிங் பிலிம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா வேட்டையன் படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரைப்படம் ஒரு அவார்டை தட்டிட்டு போயிருக்கு. அப்புறம் சிறந்த நடிகர் விருது யாருக்குன்னு தெரியுமா? விஜய் சேதுபதி அவர்களுக்கு தான். மகாராஜா திரைப்படத்துக்காக விஜய் சேதுபதி அவர்கள் இந்த அவார்டை வின் பண்ணிருக்காரு. சிறந்த நடிகையாக அமரன் திரைப்படத்துல நடிச்ச சாய் பல்லவி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஃபேவரட் நடிகர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மெய்யழகன் திரைப்படத்துல நடிச்ச எப்பவுமே நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான அரவிந்த் சாமி அவர்கள் தான். அப்புறமா ஃபேவரட் நடிகைக்கான விருதை கொட்டுக்காளி திரைப்படத்துல நடிச்ச அனபென் வின் பண்ணிருக்காங்க. இப்படி முக்கியமான விருதுகள் போக சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருது அமரன் திரைப்படத்துல ஒர்க் பண்ண சாய்க்கு கிடைச்சிருக்கு. சிறந்த பட தொகுப்பாளருக்கான விருது மகாராஜா திரைப்படத்துல ஒர்க் பண்ண பிலோமின் ராஜுக்கு கிடைச்சிருக்கு. சிறந்த குழந்தை நட்சத்திரம் யாருன்னு தெரியுமா? வாழை திரைப்படத்துல நடிச்ச பொன்வேல் தான். அப்புறமா சிறந்த குணச்சித்திர நடிகராக லப்பர் பந்து திரைப்படத்துல நடிச்ச அட்டகத்தி தினேஷோட அவார்டை வின் பண்ண, சிறந்த குணச்சித்திர நடிகையாக வேட்டையன் திரைப்படத்துல நடிச்ச துஷாரா விஜயன் ஒரு அவார்டை வின் பண்ணிருக்காங்க. சிறந்த எழுத்தாளருக்கான விருது மகாராஜா திரைப்படத்துல ஒர்க் பண்ண நிதிலன் சுவாமிநாதனுக்கு கிடைச்சிருக்கு. சிறந்த இசையமைப்பாளர் யாருன்னு தெரியும்ல? அமரன் திரைப்படத்துல ஒர்க் பண்ண நம்ம ஜி we Prakash Kumar தான். சிறந்த கலை இயக்குனருக்கான விருது தங்கலான் திரைப்படத்துக்காக எஸ் எஸ் மூர்த்திக்கு கிடைச்சிருக்கு. சிறந்த சமூக படமாக நந்தன் திரைப்படம் தேர்வாகியிருக்கு. ஸ்பெஷல் ஜூரி அவார்ட்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வாழை திரைப்படத்துக்காக மாரி செல்வராஜுக்கும் தங்கலான் திரைப்படத்துக்காக ப ரஞ்சித் அவர்களுக்கும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கோழிப்பண்ணை செல்லதுரை திரைப்படத்துக்காக ஒரு special jury award Seenu Ramasamy அவர்களுக்கும், போட் திரைப்படத்துக்கான ஒரு special jury award Yogi Babu அவர்களுக்கும் கிடைச்சிருக்கு. இது எல்லாமே போக அமிதாப் பச்சன் யூத் ஐகான் அப்படின்ற ஒரு விருதும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருதை வின் பண்ணிருக்கிறது அருள்நிதி அவர்கள்.